நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Twenty four news Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பழனியில் புது தாராபுரம் சாலையில் ரயில்வே மேம்பாலம் அமைக்க வலியுறுத்தி மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் ஆர் எஃப் ரோட்டில் உள்ள மின்சாரம் அலுவலகம் அருகே மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் சார்பில் பழனி ரயில் மேம்பாலம் அமைக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தின் மாநில தலைவர் பொன் பாலசுப்பிரமணியன் அவர்கள் தலைமையில் மாவட்ட செயலாளர் ஆர் கே டி வெங்கட் சுப்பிரமணியன் அவர்கள் முன்னிலையில் பழனி வாழ் மக்களின் நீண்ட கால கோரிக்கையான பழனி தாராபுரம் சாலை சத்யா நகர் ரயில்வே கேட் அமைந்துள்ள ரயில்வே கேட் மேம்பாலம் அமைக்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தின் சார்பாக நடைபெற்றது. மேலும் ராமச்சந்திரன் திண்டுக்கல் மாவட்ட தலைவர் மற்றும் மாவட்ட அமைப்பாளர் ஸ்ரீ சபரி என்ற மோகன்ராஜ் ஏராளமான இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர்.